இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம். மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம பிரெயின் யோகா. பிரெயினுக்கு ஆற்றலை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகா. நீங்கள் வந்து நிறைய இடத்துல அந்த தோப்புக்காரணம்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த நிலையில் வந்து நம்ம பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு தோப்புக்காரணம் நிலையில் இருக்கிறோம். அப்படியே பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு இரண்டு க கைகளால் காதுகளை இப்படி பிடிச்சி கொண்டு இருக்கிறோம்.
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி. நன்றி ஆசிரியர். கண்களிலிருந்து மூச்சு
ஓய்வு. இரண்டு கைகளும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். நீங்கள் நீங்கள் பார்த்து கொண்ட யோகா வந்து பிரெயின் யோகா. மிகவும் மூளைகளுக்கு ஆற்றலை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த காதுக்கும் இந்த மூளைக்கும் உள்ள நரம்புகளுக்கு இந்த நரம்பு மூலியமாக காதுகளுக்கும் மூளைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த காதை பிடிச்சி இப்படி இழுக்கும் பொழுது இந்த நரம்பு மண்டலங்கள் தூண்டப்பட்டு மூளைக்கு வலிமையை அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த நம்ம நிறைய பேர் இந்த இந்த ஸ்கூல் படிக்கிற பள்ளி மாணவர்கள்லாம் சின்ன சின்ன தப்பு செஞ்சால் ஆசிரியர்கள் வந்து தோப்பு கரணம்லாம் போட சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அது காரணம் என்னென்னா, இந்த வந்து மூளைகளை வந்து நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிறதுனால தான் தோப்புக்கரணம்லாம் போட சொல்கிறாங்க. நம்ம வந்து இரண்டு கைகளால் இப்படி பிடிச்சி கீழே அழுத்தும் பொழுது என்ன பண்ணுதுன்னா, மூளை நல்லா தூண்டப்பட்டு நல்லா சுறுசுறுப்படைகின்றன, ஒரு ஆற்றலை தருகின்றன, ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. மூளை நல்லா விழிப்புணர்வோடு நல்லா எந்த ஒரு செயலையுமே நம்ம சட்டுன்னு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது மூளை. அந்த மூளைக்கு வந்து இந்த பிரெயின் யோகா மூலமாக பயிற்சி அளித்து இன்னும் நம்ம வந்து ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு ஆரோக்கியமான பயிற்சி தான் இந்த பத்ம பிரெயின் யோகா. மிகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய நல்ல அற்புதமாக அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த பிரெயின் யோகா. இறுதியாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்கள்.
பிரெயின் யோகா பார்த்துருப்பீங்க, நிறைய ஒரே ஒரு பிரெயின் யோகான்னு போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நடத்தியிருப்பாங்க. கிளாஸை போட்டு ஆயிரம், ரெண்டாயிரம், ஆறாயிரம், பத்தாயிரம், லட்சம் அப்படிலாம் போட்டு வாங்குறாங்க. அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து நம்ம மனநிலையை மாற்றுறதுக்கான நம்ம கொடுக்கக்கூடிய ஆசனங்களில் பத்மாசனத்தில் பிரெயின் யோகா, பத்மா ப்ரையன் யோகா. பிரெயின்னா என்ன? மூளையை நல்லா செயல்பட, மூளையை நல்லா தூண்டக்கூடிய விஷயங்களை செய்யுது. இந்த மூளையை தூண்டக்கூடிய விஷயங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ ஆசனம் முன்னாடி உடல்நிலை சரியில்லை அப்படின்னு போய் ஒரு மருத்துவச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிராமப்புறத்தில் அவங்கள்ட்ட போய் போட்டிங்கன்னா காதை தொட்டு பார்ப்பாங்க. பழைய காலத்து டாக்டர் எல்லாமே அவங்கள போய் பார்த்தீங்கன்னா காதை தான் தொட்டு பார்ப்பாங்க. உடலோட என்ன உகந்திருக்கு அப்படின்னா காதை தொட்டால் தெரிஞ்சிடும் உடல் சூடாக இருக்கா, குளுமையாக இருக்கா, ரெண்டும் சேர்ந்து கலந்துருக்கா அப்படிங்கிறத காது பகுதியை தொட்டு பார்த்து அவங்களோட காதை தொட்டாலே அவங்க மென்மையை புரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன சூடு இருக்குது, என்ன விஷயத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே மிகப்பெரிய பிரச்சனைலாம் சால்வ் பண்ணுவாங்க. அப்படி தான் அவங்க அந்த மருத்துவங்கள்லாம் பார்த்தாங்க. பழைய காலத்தில் மருத்துவங்கள்லாம் பார்த்தாங்க. அந்த விஷயங்களை தான் இந்த பிரெயின் யோகா பண்ணுது. இப்போ இதை செய்கிறதுனால மூளை நல்லா செயல்திறன் தூண்டப்படுகிறது. கண்களை மூடி செய்கிறதுனால உங்களுக்கு தியானத்துக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். அப்புறம் வந்து மூச்சு நல்லா சீராக இயங்கும். இந்த இதெல்லாம் செய்யும் பொழுது மூச்சு மிகவும் சீராக இயங்கும். இந்தமாரி நிறைய விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்குறதுல மிகவும் பெரிய விஷயம் இந்த பிரெயின் யோகாங்கிறது. மூளையை நல்லா செயல்பட செய்யுது. கண், காது, மூக்கு, வாய் அனைத்தும் நல்லா சீராக செயல்படும். சரி, மீண்டும் ஒரு நாளை ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.